உயிரை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், நாட்டு மக்களிடம் ஜனாதிபதி அவசர வேண்டுகோள். உயிரிழந்தவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் ஜனாதிபதி அறிவிப்பு. அவசர நிலைமைகளுக்கு நூற்று பதினேழு என்ற இலக்கத்திற்கு அழைக்குமாறு அறிவிப்பு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கின் பின்னர் வெளிமடையில் மிகப்பெரிய வெள்ளம். எல்ஜின் தங்கக்கலை பகுதிகளில் பெரும் பாதிப்பு. அபாயத்தில் கண்டி நகரம். இலங்கையில் கோர தாண்டவமாடும் மழை, முப்பத்து ஒன்பது பேர் உயிரிழப்பு. பதுளை மடுல் சீமை பகுதிகளில் பெரும் சோகம். பல பாடசாலைகளுக்கு விடுமுறை. சனிக்கிழமையும் உயர்தர பரீட்சை இடம்பெறாது. புதிய திகதிகள் அறிவிப்பு. பாலத்தின் நடுவில் பயணிகளுடன் வெள்ளத்தில் சிக்கிய பேருந்து. மொனராகலையில் பெரும் பரபரப்பு. வெள்ள நீர் நிரம்பிய கால்வாயினுள் விழுந்த கார், மூவர் பரிதாபமாக உயிரிழப்பு. முழு இலங்கைக்கு சிவப்பு எச்சரிக்கை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இலங்கையில் பல நதிகள் பெருக்கெடுக்கும் அபாயம், அவதானமாக இருக்குமாறு கோரிக்கை. நுவரெலியா உள்ளிட்ட பல பகுதிகள் நீரில் மூழ்கின, போக்குவரத்தும் பாதிப்பு. நேற்று இரவு முழுமையாக இடிந்து விழுந்த பெந்தர பழைய பாலம்.